அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். உன் திருக்குறள் ஏடே. அதிகாரம் 57, வெருவந்த செய்யாமை. குறள் எண் 570. கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அது வல்லது இல்லை நிலக்குப் பொறை. இதன் விளக்கம்: கொடுங்கோல் ஆட்சி முறை படிக்காதவர்களை தனக்கு துணையாகச் சேர்த்து கொள்ளும். அது அல்லாமல் பூமிக்கு வேறு சுமை இல்லை.
Chapter number 57. Absence of Terrorism. Kural number 570. The earth bears up no greater burden than ignorant men whom a cruel scepter attaches to itself as the ministers of evil deeds. Thank you. Join us with the next Thirukkural.
நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். வள்ளுவம் வளர ஆதரவு தாருங்கள்.